P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இந்த அவசர காலத்தில் ஒரு கோயிலுக்கு போகணுமா, போய் தான் தீரணுமா, சரி போகலான்னு நினச்சா கூட அதற்காக நம்ம வந்து ஒரு பயணம் செய்து போயிட்டு வரத்துக்கு ஒரு ஈவினிங் ஆகிடுது. ஒரு நாள் ஃபுல்லாக இதுக்காக செலவு பண்ணுறோமே. அதனால் இன்றைய இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் வேண்டாம், கோயிலுக்கெல்லாம் ஒன்று போகிற வேலையை வச்சுக்க வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு தவறான முடிவுக்கு வராங்க. அதற்கு மகா பெரியவா ஒரு சொல்யூஷன் கொடுக்குறார். காஞ்சி காமக்கோடி மகா பெரியவா மிக எளிதான ஒரு வழியை காட்டுறார். அது என்ன எளிதான வழினா, ஒரு ஊர் எடுத்துக்கிட்டால் அது வந்து ரெண்டு மூணு கோயில் இருக்கும், அதை கவனிப்பாரற்று கிடக்கும். அதை என்ன பண்ணுங்க, அந்த மாதிரி கோயில் எடுத்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே எவ்வளவு நெருக்கமான தூரத்தில் இருக்கோ அந்த கோயில் வந்து சர சரியாக பராமரிப்பு செய்யாமல் இருந்தால் அதை எடுத்து திருப்பணி செய்து பராமரித்து, அதே சமயம் அந்த ஸ்தலத்துக்கு ஒரு புராணம் இருக்கும், ஏதாவது ஒரு கதை இருக்கும், அதை தேடி பிடிச்சி அதை கண்டுபிடிச்சி அதையெல்லாம் எழுதி அதையெல்லாம் வந்து நம்ம அந்த கோயிலில் அழகாக எழுதி வரக்கூடிய பக்தர்கள் படிக்கிற செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொல்லும்போது நம்ம நினைப்போம், இதனால் என்ன பயன் அப்படின்னா, அந்த காலத்திலேயே ஒன்றாக கூடி வாழ்ந்ததற்கான அடையாளம் தான் இது போன்ற கோயில்கள், இது போன்ற ஸ்தல புராணங்கள் சொல்லிட்டு அதற்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறார். என்ன எக்ஸாம்பிள்னா, ராமாயணத்தை படிச்சிருப்போம். இந்த பத்து தலை ராவணன் சீதையை தூக்கிட்டு போயிட்டான். அந்த சமயத்தில் ராமர் வந்து அந்த மானை தேடி போகிறாரு. அப்போ வந்து அந்த மான் வந்து லக்ஷ்மணா சொல்லிட்டு குரல் கொடுக்குது. சீதை கோவம் வந்து லக்ஷ்மணா உடனே நீ போ, போய் உங்கள் அண்ணனை காப்பாற்று அப்படின்னு சொல்லும்போது லக்ஷ்மணன் என்ன பண்ணுறான், ஒரு கோடு கிழிக்கிறார். சீதா தேவி இந்த கோடு தாண்டி இங்கே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அதுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், லக்ஷ்மண் ரேகான்னு சொல்கிறோம். இந்த நிகழ்ச்சி ராமாயணத்தில் இருக்கான்னு பார்த்தா வால்மீகி எழுதிய ராமாயணம் அதில் இல்லை, கம்பர் எழுதின ராமாயணம் அதுலேயும் இல்லை, துளசிதாஸ் எழுதின ராமாயணம் அதுலேயும் இல்லை. அப்போ எதில் இது வருது அப்படின்னா, தெலுங்கில் ரங்கநாத ராமாயணம் ஒன்று வருது, அதில் தான் இது வந்து இந்த நிகழ்ச்சி வருது.
சரி, இது நம்ம வந்து எதுலேயுமே இல்லையே அப்படி பார்க்குறோம். ஸோ காவியத்தில் இருக்கு இருக்கா? இல்லை, காவியத்தில் இல்லை. அப்போ அதுக்கு ஒரு புக் இம்பார்ட்டன்ஸ் இருக்கா? இல்லை. ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்? கரப்பாம்பூச்சி ஒழிக்கிறதுக்கு ஒரு குச்சி வாங்குகிறோம், ஒரு சாக் பீஸ். சாக் பீஸ் பேர் என்ன? லக்ஷ்மண் ரேகா. அதாவது அந்த கோடு போடுங்க, அதை தாண்டி கரப்பாம்பூச்சி வராது, வந்தால் செத்து போயிடும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ கரப்பாம்பூச்சிக்கு தெரியுமா அந்த கோடு இதுதான் லக்ஷ்மண் ரேகான்னு? தெரியாது. ஆக ஒரு நம்பிக்கை மக்களிடத்தில் லக்ஷ்மண் ரேகா அப்படின்னு ஒரு ரேகா இருக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஆக எந்த ஒரு ஸ்தலத்துலேயும் ஒரு புராணத்துலேயும் அந்த கதையை விட்டு விட்டு அதில் வரக்கூடிய தத்துவத்தை நம்ம எடுத்துக்கிட்டால் அதனால் நம்ம வந்து இறை உணர்வு பெற முடியும். அந்த கோவிலும் சிறப்படையும். மக்களும் ரொம்ப அதிகம் நேரம் பயணம் செய்யாமல் அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் தியானம் செய்துட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வணங்கிட்டு வர முடியும். இதை உன் இதனால் நமக்கு கிடைப்பது மன நிம்மதி அப்படின்ட்டு மிகவும் எளிதான இறை உணர்வு பெறுவதற்கான வழியை காஞ்சி காமக்கோடி மகா பெரியவா நமக்கெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கார். ஏன் நம்ம வந்து அதற்கான முயற்சி எடுக்கக்கூடாது? ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.